அனைவருக்கும் என் இனிய வணக்கங்கள். இருபத்தேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினேழு திங்கட்கிழமை, பூரட்டாதி நட்சத்திரம். நல்ல நேரம் காலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது மணி வரை, மாலை நாலு முப்பது முதல் அஞ்சு முப்பது மணி வரை. இந்த நாள் இனிதான நாளாக அமைய இறைவனை பிரார்த்திக்கிறேன். மேஷம், மன நிம்மதியான நாள். இன்றைக்கி வந்து ரொம்ப புத்துணர்ச்சியோடு இருப்பீங்க. புதிய செயல்களை ஆரம்பிக்க திட்டமிடுவீங்க. நல்ல முன்னேற்றமான தகவல்கள் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். சிறிய தூர பிரயாணம் வெற்றியை தரும். இன்று கருப்பு நிறம் தவிர்க்கவும். risabam, எதிர்பார்க்கும் நல்ல தகவல் கிடைக்கும். உறவினர்கள் வருகை அல்லது நீங்கள் உறவினர் வீட்டுக்கு செல்வது என மகிழ்ச்சி தரும் நாளாக அமையும். பிரயாணம் மூலம் நன்மை ஏற்படும். மகிழ்ச்சி தரும் நாளாக இன்று இருக்கும். பச்சை நிறம் தவிர்க்கவும். mithunam, பணவரவிற்கிற நாள். வேலை பார்க்கும் இடத்தில் நண்பர்கள் மூலம் உதவி கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் காண்பீர்கள். பெரிய மனிதர்களை சந்திக்கும் நாளாக அமையும். பச்சை நிறம் தவிர்ப்பது நல்லது. kadagam, கேட்ட இடத்தில் பணம் கிடைக்கும். கடன் கேட்டு வங்கியை நாட இன்று சிறந்த நாள். புதிய பொருட்களை வாங்குவீர்கள். குழந்தைகளுக்கு மகிழும் மன மகிழ்ச்சி தரும் நாள். புதிய பொருட்களை வாங்கி கொடுக்கக்கூடிய நாளாக அமையும். தொழிலில் புதிய வாய்ப்புகள் தேடி வரும். சிவப்பு நிறம் தவிர்ப்பது நல்லது. simmam, நல்ல தகவல்கள் கிடைக்கும். குழந்தைக்காக முயற்சிப்பவர்கள் இன்று மருத்துவ சிகிச்சை எடுப்பது நல்லது. சிறிய தூர பிரயாணம் மூலம் தொழில் வாய்ப்பு, தொழில் ஆர்டர் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு எதிர்பார்ப்பவர்களுக்கு இன்றைய நாள் நல்ல நாளாக அமையும். பச்சை நிறம் தவிர்க்கவும். kanni, மருத்துவ செலவு ஏற்படும். கணவன் அல்லது மனைவியுடன் டென்ஷன் ஆகக்கூடிய நாளாக இருக்கும். வாகன ரிப்பேர் ஆகலாம். பணவரவு உண்டு. தொழில் விஷயமாக பயணம் ஏற்படக்கூடிய நாள். நல்ல தகவல்கள் கிடைத்து மன மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நாளாக அமையும். சிவப்பு நிறம் தவிர்ப்பது நல்லது. thula, மன மகிழ்ச்சியான நாள். அலுவலகத்திலும் தொழில் புரியும் இடத்திலும் சந்தோஷத்துடன் இருப்பீர்கள். தொழில் விஷயமான அலைச்சல்கள் மற்றும் வாகன சம்பந்தமாக பண விரயம் உண்டு. மருத்துவ செலவு ஏற்படும். இன்று சிவப்பு நிறம் தவிர்ப்பது நல்லது. viruchigam, வீட்டில் அனைவருடனும் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். குடும்பத்தினருடன் சிறு தூர பிரயாணம் ஏற்படும். எதிர்பார்த்த தகவல்கள், எதிர்பார்த்த பணவரவு ஏற்படக்கூடிய நாளாக இருக்கும். வேலை பார்க்கும் இடத்தில் மதிப்பு உயரும். நன்மை தரக்கூடிய நாளாக இன்று அமையும். மஞ்சள் நிறம் தவிர்ப்பது நல்லது. dhanusu, நல்ல தகவல் கிடைக்கும். உறவினர் வருகை உண்டு. மொபைல் மாற்றம் அல்லது மொபைல் கண்ணாடி உடையிறது இந்த மாதிரி ஏதாவது ரிப்பேர் ஆக வாய்ப்புகள் உண்டு. சிறிது மருத்துவ செலவும் ஏற்படும். நல்ல நாள். பச்சை நிறம் தவிர்ப்பது நல்லது. makaram, நண்பர்கள் மூலம் உதவி கிடைக்கும். தொழில் சார்ந்த பயணம் நன்மை தரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். தொழில் வேலை நல்ல மன நிறைவுடன் இருக்கக்கூடிய நாளாக இன்று அமையும். கருப்பு நிறம் தவிர்ப்பது நல்லது. kumbam, சந்தோஷமான நாள். குடும்பத்தினருடன் பிரயாணம் அமையலாம். நண்பர்களின் உதவி உண்டு. எதிர்பார்த்த தகவல்கள் நல்ல தகவல்களாக இன்று வந்து சேரக்கூடிய நாள். நெருக்கடிகள் குறையும் நாளாக இன்று அமையும். பச்சை நிறம் தவிர்ப்பது நல்லது. meenam, நண்பர்கள் மூலம் நல்ல தகவல் கிடைக்கும். அரசு வழி நன்மை ஏற்படும். புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய நாளாக அமையும். மன அமைதி தரும் நாள். இன்று சிவப்பு நிறம் தவிர்ப்பது நல்லது. ஏற்கனவே வந்து கடன் தீர parigaarangal அப்படிங்கிற வீடியோ போட்டிருக்கேன். அது பார்க்காதவங்க அதை பார்த்து உங்களுடைய கடன் நெருக்கடி, ஒவ்வொரு ராசிக்கும் ஏற்படக்கூடிய ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பரிகாரம் செஞ்சால் தீர்வு ஏற்படும் அப்படிங்கிறத பார்க்கலன்னா பார்த்துக்குங்க. அதே மாதிரி இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தினமும் இந்த பலன்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.